பிரதி ஒரு மனிதனும் வந்து மூக்குல இருந்து நாபி வரைக்கும் சுவாசத்தை எடுக்கணும். அவ்வளோ ஆழ்ந்த சுவாசம் இருக்கணும். அந்த ஆழ்ந்த சுவாசம் அவன் நாள்பட நாள்பட என்ன ஆகுதுன்னா இந்த நாபிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி நெஞ்சு பகுதியிலிருந்து மூக்கு பகுதி வரைக்கும் மட்டும்தான் போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ரிசர்ச்ல கூட இப்ப ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. பிரத்தி ஒரு மனிதன் தன்னோட நெஞ்சு பகுதியை உபயோகப்படுத்தி வெளிச்சிருக்கும் போதெல்லாம் சுவாசம் எடுக்கிறான். இரவுல தூங்கும் பொழுது அவன் நாபிலிருந்து தான் சுவாசம் எடுக்கிறான் அப்படிங்கிற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாதுன்னு தெரியல. எப்ப மனிதனுக்கு புத்தி உபயோகப்படுத்தி அகங்காரத்து மூலமா அவன் வாழ்க்கையில ஈடுபடுறானோ அப்ப அவன் நாபி மையத்தை மறந்துடுறான், மறக்கடிக்கப்படுது. அந்த சக்தி மையத்தை அவன் உபயோகப்படுத்துறதே இல்லை. இப்ப குழந்தைகளை பார்த்து தெய்வத்துக்கு சமானம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளோட சுவாசம் எல்லாம் மூக்குல இருந்து நாபி வரைக்கும் போயிட்டு வரும். இப்போ ஒரு ஒரு எட்டு மாசம் குழந்தையோ ஒன் இயர் குழந்தையோ நீங்க தலையில தரையில மல்லாக்கா படுக்க வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தையோட நெஞ்சு பகுதியும் வயிற்று பகுதியும் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதோட வயிற்று பகுதி தான் மேலையும் கீழையும் போயிட்டு வரும். அது தூங்கிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை.